அய்யனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கார்த்திகா வந்து நிலா கிட்ட கேட்குறாங்க, இல்லையே நீங்கள் இப்படி இருக்க மாட்டீங்க, என்ன நடக்குதுங்கன்னு சொல்லி கேட்டதும் நிலா வந்து எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இது ரெண்டாவது கல்யாணம், சேரன் அண்ணனை விட அவங்களுக்கு வயசு அதிகம்னு சொல்லிட்டு இதை கேட்ட கார்த்திகா, சேரன் மாமாவுக்கு இப்படி ஒரு பொண்ணா? இல்லை இல்லை, இந்த நிச்சயதார்த்தம் நடக்கவே கூடாது. உடனே பல்லவன் சொல்கிறாங்க, இப்போ புரியுதா எதுக்காக நாங்கள் எல்லாரும் இப்படி இருக்கோன்றது, அட்லீஸ்ட் இப்போவாது உங்களுக்கு புரியுதான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா புரியுதுன்னு சொல்லிட்டு இப்போ கார்த்திகா நேராக சேரன் கிட்ட போயிட்டு, ஏன் மாமா இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, இது எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பாக பின்னாடி இருக்கும், இல்லாமலாம் நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டீங்க, சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்ப வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கோபமா கேட்டதும் இதுக்கு சேரன் எந்த பதிலும் சொல்லாம, நிச்சயதார்த்தத்துக்கு வந்தியா, வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு நீ போமான்னு சொல்லிட்டு ரொம்பவே ரூடா பேசுறாங்க. இது நீங்க கிடையாது, ஏதோ மறைக்கணுன்றதுக்காக, உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்றதை காட்டிக்கணுன்றதுக்காக நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியுது, இந்த நிச்சயதார்த்தத்தை நான் நடத்த விடவே மாட்டேன்னு சொல்லி கார்த்திகா கோவமா அங்கிருந்து போறாங்க. இதை கேட்ட சேரன் ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்ப சேரனுக்கு இந்த நிச்சயதார்த்தம் நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.